ஸோ PRANIC HEALING வந்து சொல்கிறோம் இங்கே எல்லாம் PRANIC HEALING கற்றுக்கிறதுனால பிஸ்னஸ் க்ரோத் ஆகட்டும், மேனேஜ்மெண்ட் ஆகட்டும், மற்ற ப்ராஸ்பரிட்டி க்ரோத்து இதெல்லாமே வந்து ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அது எந்த வகையில் நமக்கு ஹெல்ப் பண்ணும் சார் PRANIC HEALING கற்றுக்கிட்டா?
Thank you for the question sir. PRANIC HEALING கற்றுக்கிறதுனால business நல்லா இருக்கும்னு சொல்கிறாங்க, அது எந்த விதத்தில் நியாயமாக இருக்கும்? ரைட் கொஸ்டின் இல்லையா? PRANIC HEALINGல எஸ்பெஷலி பிராணிக் சைக்கோதெரப்பி பண்ணும்போது ஒவ்வொரு சக்ராக்கும் அதுக்கு ஒரு சைக்கலாஜிக்கல் ஃபங்க்ஷன் இருக்குது அப்படிங்கிறத கற்றுப்பீங்க. அப்படின்னா அந்த சைக்கலாஜிக்கல் ஃபங்க்ஷன் ஒரு பர்டிகுலர் சக்ராக்கு ஒரு அத்தியாவசிய குணங்கள் இருக்குது அப்படின்னா அந்த குணங்கள் வந்து சிமிலர் எனர்ஜிஸை அட்ராக்ட் பண்ணும் இல்லையா? அப்போ அந்த சக்ராவோட குணம் தன்மை மாற்ற தெரியலன்னா அவங்க பிஹேவியர் அதே மாதிரி தான் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு 2-3 பிஸ்னஸ் டீலில் லாஸ் வந்துடுச்சு வச்சுக்கோங்க. அந்த லாஸ் வந்த ஆட்கள் வந்து சைக்கலாஜிக்கலாக இரிட்டபிளாகவும் ஆங்க்ரியாகவும் இருப்பாங்க. அந்த ஏமாத்தினவங்க மேலே ரொம்ப கோவத்தில் இருப்பாங்க, பழி உணர்ச்சியில் இருப்பாங்க. அந்த எனர்ஜி வந்து அந்த சக்கராவை பாதிச்சிரும். ஸோ அது இயல்பாக இயங்கக்கூடிய தன்மையிலேருந்து குறைஞ்சி இயங்குற மாதிரி இருக்கும். ஸோ அவங்க ப்ரொடக்டிவிட்டி ஃபிசிக்கலாக அவங்க உடல் மனது ஆரோக்கியம் கெடும். அப்போ உங்கள் மனசும் உடம்பும் அவ்வளோ ஆக்டிவாக இல்லாத பட்சத்தில், குறிப்பாக உங்கள் ஒளி உடல் சுத்தமாக இல்லாத பட்சத்தில், நீங்கள் பார்க்கக்கூடிய பார்வைகள் எல்லாமே ஒரு கலங்கின தண்ணி வழியாக பார்க்குற மாதிரி தான் இருக்கும். ரியல் சுச்சுவேஷனை பார்க்க முடியாது, அக்யூரேட் பெர்செப்ஷன் இருக்காது. அப்போ தவறான முடிவுகள் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கும். பிராணிக் சைக்கோதெரப்பி கற்றுக்கிட்டவங்களுக்கு என்ன பெனிஃபிட்னா, அந்த சூழ்நிலையில் அவங்க வாழ்ந்தாலும் இரிட்டபிளாக இருந்தாலும் இந்த ஆரா சக்கராவை க்ளீன் பண்ணிடுவாங்க. அப்போ கலங்கின தண்ணியை எடுத்துட்டு தெளிவான தண்ணி வழியாக அவங்க பார்க்குற மாதிரி இருக்கும். சூழ்நிலை அது மாதிரி தான் இருக்குது, ஆனால் அவங்க மனசும் உணர்வும் சுத்தமாயிடுது. அப்போ எடுக்கக்கூடிய முடிவில் அந்த பழி உணர்ச்சியோ கோபமோ நீங்கிடுது. தெளிவான முடிவு சுத்தமான மனசுலேருந்து எடுக்கிற மாதிரி இருக்குது. இன்னொன்று அவங்க கற்றுப்பாங்க, இன்னொருத்தரை காயப்படுத்த முயற்சி பண்ணால் அவங்களும் அவங்களோட உடலும் தான் முதல்ல பாதிக்கும். அதுக்கான உதாரணம் என்னது, நீங்கள் யார் மேலாவது மண் எடுத்து போடணுன்னா உங்கள் கை முதல்ல அசுத்தமாகும். அப்போ உங்கள் மனசை அசுத்தப்படுத்தாமல் நீங்கள் இன்னொருத்தரை காயப்படுத்தவே முடியாது. ஸோ PRANIC HEALING சொல்கிறவங்க, குறிப்பாக PRANIC HEALING பயிற்சி பண்ணுறவங்க இந்த மனசை அசுத்தத்தை தவிர்த்துருவாங்க, கோவம் எரிச்சலை நீக்கிடுவாங்க. அப்போ மற்றவங்களுக்கு தெரிந்தே கெடுதல் செய்ய மாட்டாங்க, தெரிந்தே தொழிலில் ஏமாற்ற மாட்டாங்க, பழி உணர்ச்சிக்கு போக மாட்டாங்க. அப்போ என்ன ஆகும், கெடுதல் வர்றது அவங்களுக்கு நின்றுடும். இதுவே பெரிய வெற்றி மாதிரி இருக்கும். அவங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனை தீர்ந்தால் கூட அவங்க நிறைய அவங்களால கிளியராக சிந்திக்க முடியும். ஸோ தப்பு செஞ்சு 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 அதை திருத்துறதுக்கு பல தவறுகளை தவிர்த்த புண்ணியத்துக்கு நிறைய டைம் கிடைச்ச மாதிரி இருக்கும். பிஸ்னஸில் அதிகமான நேரம் கிடைச்ச மாதிரி இருக்கும், குவாலிட்டி டைம் கிடைக்கும். அப்போ அவங்க ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கும். PRANIC HEALING இதுக்கு உதவி செய்யும். ஓகே.